கர்ப்பிணி பெண்ணுக்கு ஹெச்ஐவி ரத்தம் ஏற்றப்பட்ட சம்பவம், மனித உரிமைகள் ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணை. இது தொடர்பாக நமது செய்தியாளர் ஆல்வின் நம்மிடையே இணைந்துள்ளார். ஆல்வின், தற்பொழுது மாநில மனித உரிமைகள் ஆணையம் நேரடியாக விசாரணை நடத்தும் என்று, தாமாக முன்வந்து விசாரணை நடத்தும் என்று அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அது குறித்து விரிவான தகவலை பதிவு செய்யுங்க.
வணக்கம். அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்பு எட்டு மாத கர்ப்பிணியான பெண்ணுக்கு விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் வைத்து ஹெச்ஐவி தொற்று உள்ள ரத்தம் செலுத்தப்பட்டது தொடர்பான பிரச்சனை என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. தற்போது இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக சுகாதாரத்துறை மற்றும் பல்வேறு நடவடிக்கைகளுக்கு உட்பட்டு விசாரணைகள் எல்லாம் ஒருபுறம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தமிழக மாநில மனித உரிமைகள் ஆணையமும் இந்த இந்த வழக்கு தொடர்பான விசாரணையை தாமாக முன்வந்து விசாரிக்கும் என்று அதனுடைய நீதிபதி ஜெயச்சந்திரன் இன்றைய தினம் திருநெல்வேலியில் தெரிவித்திருக்கிறார். திருநெல்வேலி பாளையங்கோட்டை மத்திய சிறையில் ஆய்வு மேற்கொண்டார். இங்குள்ள பிரச்சனைகள் தொடர்பான ஆய்வு மேற்கொண்ட பின் செய்தியாளர்களை சந்திக்கும் போது அவர் இந்த விவகாரம் தொடர்பான கருத்தை பதிவு செய்திருக்கிறார். மிக மோசமாக நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு தொடர்பாக மாநில மனித உரிமைகள் ஆணையம் தாமாக முன்வந்து இந்த விசாரணையை மேற்கொள்ளும். நிச்சயமாக அங்கு இருக்கக்கூடிய மருத்துவ அலுவலர்கள் அலுவலர்களிடமிருந்து அது அதற்கான சான்றிதழ்கள், அதற்கான நகல்களை எல்லாம் பெற்று அதில் என்னென்ன விவகாரங்கள் இருக்கிறது என்பதை விரிவாக ஆலோசித்து பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு உரிய நிவாரணம் மற்றும் இழப்பீடு கிடைப்பதற்கான நடவடிக்கைகளை மாநில மனித உரிமைகள் ஆணையம் எடுக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று இந்த இரத்த வங்கிகளில் ஒரு சில முறைகேடுகள் இருப்பதான தகவல் வந்ததனுடைய அடிப்படையிலும் அது சார்ந்த விசாரணையையும் மாநில மனித உரிமைகள் ஆணையம் மேற்கொள்ளும் என்ற விவரத்தையும் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் இங்கு இன்றைய தினம் திருநெல்வேலி செய்தியாளர் சந்திக்கும் போது தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக சுகாதாரத்துறை தொடர்ந்து பல்வேறு விசாரணைகள், பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வரக்கூடிய நிலையில் மாநில மனித உரிமைகள் ஆணையமும் இந்த விவகாரத்தில் தலையிட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உரிய இழப்பீடு கிடைப்பதற்கும் அதற்கான நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுக்கும் என்றும் நேரடியாக அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து அவர்கள் ஆறுதல் தெரிவித்து அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, அவர்களுக்கு என்னென்ன தேவை இருக்கிறது என்பதையெல்லாம் குறித்தும் அவர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் அவர்களுக்கு என்ன எது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், சிகிச்சைகள் அளிக்கப்பட வேண்டும் என்பதெல்லாம் குறித்தும் விரிவாக மாநில மனித உரிமைகள் ஆணையம் தலையிட்டு தாமாக முன்வந்து இந்த வழக்கு தொடர்பான பிரச்சனைக்கு எடுத்துச் செல்லும் என்றும் நீதிபதி அவர்கள் இன்றைய தினம் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக இந்த விவகாரம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உரிய இழப்பீடு கிடைக்க உறுதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்தை அவர் இங்கு பதிவு செய்திருக்கிறார்.
ஆல்வின், ஏற்கனவே நீங்கள் சொன்னது போல தமிழக அரசு ஏற்கனவே ஒரு உயர்மட்ட குழுவை அமைத்துள்ளது. அதை தவிர சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் இன்றைக்கு விருதுநகர் நேரில் சென்று அங்கு அங்கு உள்ள மருத்துவர்களிடம் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். அதை அடுத்து தற்பொழுது மாநில மனித உரிமைகள் ஆணையம் தற்பொழுது தாமாக முன்வந்து இதனை விசாரிக்கிறார்கள் சொல்லியிருக்கிறீங்க. இதற்கு அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும்?
நிச்சயமாக, அதாவது ஒரு மனித உரிமைகள் சார்ந்த பிரச்சனையாக இன்றைய தினம் இந்த பிரச்சனை என்பது எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய இழப்பீடு கிடைக்க வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்க வேண்டும். எட்டு மாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய சிசுவும் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு தேவையான அனைத்து சிகிச்சைகளும் வழங்கப்படுகிறதா, அதே போன்று இனி வரக்கூடிய காலங்களில் அந்த பெண்ணுக்கு எந்த அளவிற்கான உயர்தர சிகிச்சைகள் என்பது அளிக்கப்பட வேண்டும் என்பதெல்லாம் குறித்தும் விரிவாக ஆலோசித்து அந்த மருத்துவ அலுவலர்களிடம், அனைத்து அலுவலர்களிடம், அந்த இரத்த வங்கி நிர்வாகம், அதே போன்று அங்கு இருக்கக்கூடிய சுகாதாரத்துறையினுடைய இயக்குநர்கள் ஆகியோரிடமும் நேரடியான விசாரணையை மேற்கொள்ளும் என்ற தகவலை தெரிவித்திருக்கிறார். அதனுடைய அடிப்படையில் உரிய தண்டனையையும் கிடைக்க பெறுவதற்கானவும் அந்த வழக்கு தொடர்பான நடவடிக்கைகளை தமிழக மாநில மனித உரிமைகள் ஆணையம் முன்னெடுக்கும் என்ற கருத்தை தெரிவித்திருக்கிறார். இதனுடைய விசாரணையை விரைவில் துவங்கப்படும் என்றும் மாநில மனித உரிமைகள் ஆணையம் இந்த தகவலை தற்போது தெரிவித்திருக்கிறது. ஆகவே தமிழக அரசினுடைய சார்பில் ஒரு புறம் உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டு அதற்கான நடவடிக்கைகள் அங்கு விசாரணைகள் எல்லாம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் மாநில மனித உரிமைகள் ஆணையமும் தற்போது இந்த வழக்கை முன் தாமாக முன்வந்து எடுத்து விசாரி விசாரிக்க இருப்பது என்பது கூடுதலான ஒரு முக்கியத்துவத்தை பெற்றிருக்கிறது. ஆகவே இது தொடர்பாக அடுத்த கட்ட நகர்வுகளை அதனுடைய விசாரணையினுடைய அடிப்படையில் மாநில மனித உரிமைகள் ஆணையமும் மேற்கொள்ளும். அதனுடைய அடிப்படையில் அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீதும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருந்து கொண்டிருக்கிறது.
ஆல்வின், தங்கள் விரிவான தகவலுக்காக நன்றி.